ध्येय मार्ग पर चले वीर तो, ध्येय मार्ग पर चले वीर तो पीछे अब न निहारो, हिम्मत कभी न हारो वीरो, हिम्मत कभी न हारो। ध्येय मार्ग पर चले वीर तो पीछे।
ஓம் சாந்தி. இன்று ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுனுடைய அவ்யக்த முரளியை நாம் ரிவைஸ் பண்ணுவோம். இந்த முரளியை நாம் பாபாவுக்கு எதிரில் அமர்ந்து கேட்டோம். இந்த முரளியை படித்தவொடனே எனக்கு நினைவுக்கு வந்தது, நாம் நான் எதிரிலேயே பாபாவுக்கு எதிரில் உட்காந்து கேட்ட முரளி அப்படின்னு. இப்போ பாருங்க, பாபாவுடைய ஒவ்வொரு ஞான ரத்தினங்களும் எவ்வளோ வேல்யூ நிறைந்ததாக இருக்கின்றது. இந்த மீட்டிங்க்கு பாபா வந்திருந்தார். மீட்டிங்க்கு வந்தவங்களுக்காக பாபா வந்து முரளி வந்து எடுத்திருந்தார். இந்த சமயம் மதுபன் நிவாசிகள் கூட வந்து மீட்டிங்காக இருந்திருந்தாங்க. அவங்க எல்லாரும் அப்படியே அமர்ந்திருந்தாங்க. கதவுகளெல்லாம் திறந்து வச்சுட்டு அமர்ந்திருந்தாங்க. அப்போ பகவான் கொடுக்கக்கூடிய, பகவான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் எவ்வளோ வந்து வேல்யூ இருக்கு. முரளியினுடைய தலைப்பு புதிய ஞானம், புதிய ஞானம், புதிய ஞானத்தினுடைய வள்ளலை பிரத்யக்ஷம் செய்வது. அப்போ இந்த புதிய ஞானத்தினுடைய வள்ளலை எப்போ வந்து நாம பிரத்யக்ஷம் செய்வது? இப்போ நாம இந்த மாஸ் நான் மாஸ்டர் சர்வசக்திவான் அப்படின்ற ஸ்திதியில ஒரு நிமிஷத்துக்காக வந்து இருப்போம். இந்த சொரூபத்துல நிலைத்திருந்து எப்படி வந்து நாம பாபாவை பிரத்யக்ஷம் பண்ணுவது அப்படின்ற சீனை வந்து ஒரு நிமிஷம் உங்களுக்கு முன்னால கொண்டு வாங்க. நான் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மாவாக இருக்கின்றேன். சர்வசக்திவான் பாபா என் கூடவே இருக்கின்றார். மேலும் பாபாவை பிரத்யக்ஷம் பண்ணக்கூடிய அந்த சீனை வந்து உங்களுக்கு முன்னால கொண்டு வாங்க. ஆத்மாவாகிய என் எனக்குள்ள இருந்து நாலா பக்கங்களிலும் லைட் மற்றும் மைட்டினுடைய கிரணங்கள் பரவி கொண்டே இருக்கின்றது. இந்த கிரணங்களை பார்க்கக்கூடிய அனைத்து ஆத்மாக்களுக்கும் நிராகார தந்தையினுடைய சாட்சாத்காரம் தென்படுகின்றது. மேலும் பிரம்மா பாபாவுடைய சாட்சாத்காரமும் ஏற்படுகின்றது. மக்களுடைய அநேக பக்தர்களுடைய லைன் கூட என் முன்னால் வந்து கொண்டே இருக்கின்றது. நம்முடைய சாந்தி தாத்தா, நம்முடைய இஷ்ட தேவன் வந்துவிட்டார், வந்துவிட்டார்.
என்னுடைய பாபா வந்து விட்டார், என்னுடைய பாபா வந்து விட்டார். இந்த குஷியில் அனைவருமே நடனம் ஆடிக்கொண்டே இருக்கின்றார்கள். அப்போ இந்த சீனை வந்து உங்களுக்கு முன்னாலே இப்போ எமர்ஜ் பண்ணிட்டு நாமளும் வந்து அந்த கொஞ்ச சமயம் அந்த சீனை பார்த்து நடனம் ஆடுவோம். அப்போ இந்த சீன் வந்து இன்னைக்கு மட்டும் இல்லை, நாளைக்கு இந்த சீன் வந்து நமக்கு முன்னால வந்து எல்லாருக்கும் முன்னாலே வரப்போகின்றது. இப்போ இந்த முரளியுடைய கொஞ்சம் முக்கியமான விஷயம், பிரம்மா பாபாவுக்குள்ள என்ன விஷயம் சதா உள்ள ஓடிக்கொண்டே இருந்தது, என்ன இருந்தது? பிரம்மா பாபாவுக்குள்ள எப்பொழுதுமே சதா இந்த விஷயம் இருந்தது, என்னுடைய குழந்தைகள் எனக்கு சமமாக டபுள் லைட்டாக ஆகணும், டபுள் கிரீடதாரிகளாக ஆகி நாலா பக்கமும் லைட் மற்றும் மைட்டினுடைய கிரணங்களை பரப்ப வேண்டும். இப்போ இந்த நிராசையான ஆத்மாக்களுக்கு கூட இந்த கிரணங்கள் போய் தென்படணும், அவங்களுக்கு கண்ணில் படணும். இந்த சீனை வந்து இப்போ கொஞ்சம் உங்களுக்கு முன்னால எமர்ஜ் பண்ணுங்க. இப்போ பாப் சமான் டபுள் கிரீடதாரியாக ஆகுங்க. நான் ஆத்மா, பாப் சமான் டபுள் கிரீடதாரி ஆத்மா. என்னுடைய தலை மீது இரட்டை கிரீடம் இருக்கின்றது. அது எல்லைக்கு அப்பாற்பட்ட கிரீடம், எல்லைக்குட்பட்டது கிடையாது. மிக பெரிய பெரிய கிரீடம் அது. இந்த கிரீடத்தின் மூல மூலமாக நாலா பக்கமும் லைட் மற்றும் மைட்டினுடைய கிரணங்கள் பரவிக்கொண்டே இருக்கின்றது. இந்த கிரணங்களை பார்த்தவுடன் நிராசையான ஆத்மாக்களுக்கு ஒரு ஆசை, தைரியத்தினுடைய ஆசை ஏற்படுகின்றது. அவர்களுக்கு சாந்தி, சுகம் மற்றும் சக்தி கிடைக்கின்றது. அப்படி ஆத்மாக்கள் அனுபவம் பண்ணி கொண்டே இருக்கின்றார்கள். இதன் கூட கூடவே பாபாவுடைய ஞானம் ஒவ்வொன்றும் எவ்வளோ வேல்யூபிளா வேல்யூபிளானது, அது எவ்வளோ ஆழமானது, எவ்வளோ மகான் தன்மையானது. நாம் இந்த முரளியை வந்து ஆழமாக படிக்கணும். ஏகாந்தமாக அமர்ந்து படிக்கும்போது தான் இதனுடைய வேல்யூ வந்து நமக்கு தெரியும். இப்போ ஒவ்வொரு ரத்தனத்திலையும் எவ்வளோ சக்தி வந்து நிறைஞ்சிருக்கிறது. பாபாவுடைய ஒவ்வொரு ஞான ரத்தினத்துக்குள்ளேயும் ஆழமாக போகும்போது எவ்வளோ சக்தி கிடைக்கின்றது. இந்த சக்தியினால நம்ம வாழ்க்கையவே வந்து மகானாக ஆக்கி விடுது அந்த ஞான ரத்தினங்கள். இதன் கூடவே பாபா வந்து ஞானத்தை பற்றியும் சொல்றார். ஞானம் வந்து எவ்வளோ மகான் வாய்ந்தது. இதில் முதலாவதாக ஞானம் எப்படிப்பட்ட ஞானம் கொடுக்கிறார், நாம வந்து எப்படிப்பட்ட ஆத்மாக்கள். ரெண்டாவது யோக பலத்தினுடைய விஷயத்தை பற்றி சொல்றார். நாம யோக பலத்துல யோகத்தினுடைய ஸ்திதியில இருக்கிறோம் அப்படின்னா, நான் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா அப்படின்ற அந்த ஸ்திதியில இருந்துட்டு யாருக்கு வேணாலும் நீங்க திருஷ்டி கொடுக்கலாம். அதன் மூலமாக அநேக விதமான சக்திகளை வந்து அனுபவம் செய்ய முடியும். பாபாவையும் அனுபவம் செய்ய முடியும் அவங்க. இதன் மூலமாக அவங்களுடைய மனோ காமனைகளை, மனோ ஆசைகளை வந்து பூர்த்தி செய்ய முடியும். பாபாவுடைய சாட்சா சாட்சாத்காரமும் ஏற்படுத்த முடியும்.
இதன் மூலமாக அவங்களுக்கு விசேஷ அனுபூத்தியை வந்து செய்விக்க முடியும் மற்ற ஆத்மாக்களுக்கு. மூன்றாவது விஷயம் தாரணா ஸ்வரூபத்தினுடையது. எப்போ நாம பாபாவுடைய ஞானத்தை வந்து தாரணை செய்ய ஆரம்பிக்கிறோமோ நம்மளுடைய வாழ்க்கை வந்து எப்படி ஆகும்? அதாவது நாம மற்றவங்களுக்கு ஒரு உதாரண ரூபமாக, உதாரண மூர்த்தியாக ஆயிடுவோம். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையினால, நம்மளுடைய வாழ்க்கை மாறுறதுனால மற்ற ஆத்மாக்களுக்கு எவ்வளோ பிரேரணை கிடைக்குது, அவங்களுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக ஆகுது. நான்காவது விஷயம் வந்து வாரிசாக ஆக்குவது. அது பகவானுடைய பகவானுடைய ஆஸ்திக்கு வாரிசாக ஆக்குவது. இது வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாம ஞானம் மற்றும் யோகத்தை வந்து தாரணை செய்ய ஆரம்பிக்கிறோம்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து தெளிவாக தென்பட ஆரம்பிச்சிடும். அஞ்சாவது விஷயம் உலகத்தை மாற்றம் செய்வதற்கானது. நம்ம மூலமாக எப்போ வந்து இந்த உலகம் வந்து பரிவர்த்தனை ஆகும்? எப்போ நம்ம வந்து இந்த ஞானம் யோகத்தை வந்து நம்மளுடைய வாழ்க்கையில வந்து தாரணை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கோமோ அப்போ அதன் மூலமாக உலகத்தில் உள்ள அநேக ஆத்மாக்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். பாபாவுடைய மெசேஜ் வந்து கிடைக்கும். இதன் கூட கூடவே முக்கியமான விஷயம் இடத்தை வந்து பரிவர்த்தனை செய்வது. ஞானம் இல்லை, பாபாவுடைய அறிமுகம் இல்லை, ஆனால் இடத்தை வந்து பரிவர்த்தனை செய்யணும். இதை பற்றி நான்கு விஷயங்கள் வந்து சொல்றார் பாபா. பாருங்க, முதல்ல வந்து பவித்திரதா. அப்போ ஞானமும் இல்லை, பகவானை பற்றியும் தெரியாது. பாபா ஆரம்பத்தினுடைய விஷயத்த வந்து சொல்லிட்டு இருக்காரு. இடத்தை மாற்றம் செய்யணும் அப்படின்னா அதுல முக்கியமா நான்கு விஷயத்த சொல்றார். அது என்னென்ன? முதலாவதாக பவித்திரதா. பவித்திரதா வந்து தாதிகளுக்கு பாபா மூலமாக கிடைத்தது. அந்த பவித்திரதாவினுடைய சொரூபத்தின் மூலமாக அநேக ஆத்மாக்களை பவர்ஃபுல் வைப்ரேஷன் மூலமாக அந்த பவித்திரதாவினுடைய ஜொலிப்பு நிலையை காண்பிச்சாங்க. இப்போ இதை பார்த்துட்டு உலகத்தினர் என்ன சொன்னாங்க? தேவிகளே வந்து இங்க முன்னால வந்திருக்காங்க அப்படின்ற அளவுக்கு சொன்னாங்க. இப்போ தாதி தாதிகள் சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்கள் ஞானம் கொடுக்க போகும்போது அப்போ கேட்குறவங்க வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி மகான் ஆத்மா வந்திருக்காங்க, தேவிகள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அப்படி ஒரு நஷா வந்து இருந்தது. இந்த உலகத்தினுடைய மகான் ஆத்மா சாட்சாத்காரம் கொடுக்கக்கூடிய தேவிகள் அப்படின்ற நஷா வந்து இருந்தது. ரெண்டாவது விஷயம் வந்து சாந்தி. அப்போ உலகத்தினர் வந்து அனுபவம் செய்கிறாங்க. இந்த பாண்டவ பவனுக்குள்ள வரும்போது அந்த கேட்டுக்குள்ள வந்த வந்த உடனேயே வந்து அவ்வளோ வந்து சாந்தியை வந்து அனுபவம் பண்றாங்க. ஆனா அவங்களுக்குள்ளெல்லாம் ஞானம்லாம் வந்து கிடையாது. இப்படி அனுபவம் பண்றாங்க. பாண்டவ பவனுடைய கேட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனேயே அப்படிப்பட்ட சாந்தியை வந்து அவங்க வந்து அனுபவம் செய்கிறாங்க. இப்போ எப்படி வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி சாந்தியினுடைய அனுபவம் வந்து ஏற்படுது? இப்போ அங்க இருக்கக்கூடியவங்க சுகம் சாந்தியினுடைய அனுபவம் செய்கிறாங்க. அதன் மூலமாக வரக்கூடிய ஆத்மாக்களுக்கு ஆகர்ஷணம் என்பது வந்து ஏற்படுது. மூன்றாவது விஷயம் என்ன? இடத்தை மாற்றம் செய்வதற்கு பிரேம்.
அன்பா நம்மளுடைய காரியத்துல ஆன்மீகத்தன்மை கலந்த காரியம் செய்யும் பொழுது, மற்றவங்களோட விவகாரத்துல வரும்போது அன்பாக நடந்து கொள்ளும் பொழுது, அப்போ அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி அனுபவமாகும். இப்படிப்பட்ட அன்பை வந்து உலகத்துல வந்து எங்கேயுமே பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி அனுபவமாகும் அவங்களுக்கு. எப்படி ஒரு அஞ்ஞானி ஆத்மாக்களுக்கு ஞானம் கொடுக்கறதுக்கு ஒரு சகோதரி போறாங்க அப்படின்னா, அவங்களுடைய விவகாரத்தை வந்து பார்த்துட்டு ஞானம் யோகத்தை கேட்கறதுக்கு முன்னால அவங்களுடைய காரியங்கள், அவங்க எப்படி வந்து அன்பா வந்து காரியங்கள் செய்கிறாங்களோ அதுதான் வந்து மற்றவங்கள மற்றவங்கள வந்து தாக்கத்துல வந்து கொண்டு வருது. அப்போ அவங்க எப்படி ஃபீல் பண்றாங்க, இப்படிப்பட்ட காரியங்கள் வேற யாரும் இந்த உலகத்துல வந்து யாரும் பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு வந்து ஃபீல் பண்றாங்க அன்பா வந்து காரியங்கள் வந்து செய்யும் பொழுது. அவங்களுக்கு அனுபவம் ஆகுது, நான் அன்பா காரியங்கள் செய்யும்போது அவங்க என்ன அனுபவம் பண்றாங்க, இவங்க எங்களுடையவங்க என்னுடையவங்க அப்படின்ற மாதிரி அனுபவம் ஆகுது அவங்களுக்கு. நான்காவது விஷயம் தூய்மை. சென்டருக்கு வந்தாலும் சரி, இங்கே மதுபனுக்கு வந்தாலும் சரி, இடத்த பார்க்கும்போது எவ்வளோ வந்து தூய்மையாக இருக்குது, அதாவது ஸ்வச்சத்தாவாக இருக்குது. இந்த தூய்மையான விஷயங்களை பார்த்துட்டு, பவித்ரதாவுடைய வைப்ரேஷனை பார்த்துட்டு, யோக யுக்தனுடைய வைப்ரேஷனை வந்து பார்த்துட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாரையும் எல்லா விஷயங்களையுமே பார்க்கும்போது மற்ற ஆத்மாக்களுக்கு என்ன ஆகுது, ஆகர்ஷணம், ஈர்ப்பு வந்து ஏற்படுது. அப்போ எப்படிப்பட்ட ஆத்மாக்கள் வந்தாலும் சரி, இந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு விசேஷமாக அனுபவம் ஆகின்றது. இதுக்கப்புறம் பாபா என்ன சொல்றாருன்னா, பிரம்மா பாபாவோட சிவபாபா ஆன்மீக உரையாடல் செய்யறதை பத்தி சொல்றார். இப்போ பிரம்மா பாபா என்ன சொல்றார், பாபா வந்து ரெண்டு விஷயத்தை பத்தி சொல்றார். இப்போ பாபாவோ தன்னுடைய குழந்தைகளை தனக்கு சமமாக பார்க்கறதுக்கு விருப்பப்படுறார். அப்போ சமான் பாபாவுக்கு சமமாக எப்படி ஆகிறது? இப்போ இதை பத்தி சிந்தனை பண்ணுங்க. எது எதெல்லாம் வந்து நம்ம சமான் ஆகணும் ஆகணும், அப்போ அதுக்கு நாம என்ன செய்யணும், இப்போ என்ன தாரணை பண்ணணும், அவருக்குள்ள இருக்கிறத இருக்கிற விஷயத்த என்ன தாரணை பண்ணணும். இப்போ வரைக்கும் நாம யாரும் சமமாக ஆகலை. ரெண்டாவது விஷயத்தை பத்தி பாபா சொல்றார், எப்போ வந்து துக்கத்தை வந்து பரிவர்த்தனை செய்வது, அதை இப்போவே செய்யணும். அதை எப்போ செய்வோம் அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது, இப்போவே செய்யணும், இன்னைக்கே செய்யணும். பாபா ட்ரெயினுக்கான எக்ஸாம்பிள் வந்து கொடுக்குறார். இப்போது பத்து நிமிஷம்தான் வந்து ட்ரெயினுக்கு இருக்குன்னா எப்படி போகிறது அப்படின்றத குழந்தைகள் வந்து கேட்குறாங்க. ஆனால் பாபா என்ன சொல்கிறார், குழந்தைகள் நீங்கள் போனீங்கன்னா ட்ரெயின் போகும் அப்படின்னு சொல்கிறார். நான் ப்ராக்டிக்கலான அனுபவத்தை வந்து சொல்கிறேன். அநேக தடவை இந்த இந்த அனுபவத்தை நான் சொல்லியிருக்கேன். நிறைய சகோதர சகோதரிகளுக்கு சங்கல்பம் வந்து நடக்குது. இந்த ட்ரெயின் எப்படி வந்து மற்றவங்களுக்காக காத்துட்ருக்கும், ட்ரெயின் போயிடுச்சுன்னா வந்து என்ன ஆகும் பாருங்க. பகவான் வந்து சொல்றார், அவருடைய ஸ்ரீமத் படி நடந்தார், அவர் சொல்றார் நாம வந்து செய்ய முடியும்னு சொல்றாரு. அப்போ மற்ற ஆத்மாக்கள் சொல்றதை வந்து கேட்கறதுனால என்ன பிரயோஜனம்? அவர் சொல்றதை கேட்டோன்னா எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. நான் ஒரு முறை சோலாப்பூர் போயிருந்தேன் பட்டி செய்யறதுக்காக.
எனக்கு பட்டி நடத்துகிற இடத்துல வந்து சோலாப்பூர்லேருந்து பண்டர்பூர் அப்படின்ற ஊருக்கு போகிறதுக்கு கிளாஸ் நடக்கிறதுக்கு கிளாஸ் நடத்துறதுக்கு போக வேண்டியதாக இருந்தது. அங்கேருந்து இங்கே வந்து ஒரு மணி நேரம் டைம், ட்ராவலிங் டைமு. கிளாஸ் பண்ணுறதுக்கு ச நைட்டு வந்து எட்டரை மணிக்கு போஜன் சாப்பிட்டுட்டு கிளம்புறேன் நான். இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னால் நான் வந்து கிளம்புறேன். இப்போது வெளியிலேருந்து ஒரு டாக்ஸி வந்துச்சு. அந்த டாக்ஸி வந்து கொஞ்சம் ஏதோ ரிப்பேராக ஆயிடுச்சு போல். அப்போது அந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட சொல்கிறாரு, கொஞ்சம் ஸ்பீடாக போங்க, அப்போ தான் வந்து நான் வந்து ட்ரெயினை போய் பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட வந்து ஸ்பீடாக போங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனாலும் அவர் வந்து சொன்னாலும் வந்து கேட்கல, மெதுவாக தான் வந்து போயிட்டே இருந்தார். அப்போது நான் பாபாட்ட வந்து சொன்னேன், பாபா இந்த ஆத்மா வந்து நான் சொன்னால் கேட்கல, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ இந்த மாதிரி வந்ததுனால என்ன ஆச்சுன்னா ட்ரெயின் வந்து பிடிக்க முடியல. அப்புறம் நான் பாம்பேக்கு ட்ரெயினை சேஞ்ச் பண்ணி பிறகு வந்து மதுபன் வர வேண்டியதாக இருந்தது. அப்போது கிளாஸ்க்கு முன்னால் ஒரு மூணு மணி நேரம் வந்து இருந்தது. ஆனாலும் கிளாஸ்க்கு வந்து டைம் படி வந்து வரணும் இல்லையா? வரலைன்னா மற்ற ஆத்மாக்களுக்கு வந்து சங்கல்பம் வந்து வரும். அப்போ பாபாட்ட வந்து சொன்னார், இந்த மாதிரி வந்து இந்த டிரைவர் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து போகிறாரு, ரொம்ப ஸ்லோவாக போனால் அந்த ட்ரெயினை வந்து பிடிக்க முடியாது, அதனால நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ட்ரெயினை வந்து அரை மணி நேரம் வந்து லேட்டாக போக வைக்கணும் அப்படின்னு பாபாட்ட வந்து சொல்கிறார். இது சாதாரண விஷயமா? இல்லை இல்லையா? அந்த டிரைவர் வந்து சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிறாரு, ரொம்ப ஸ்லோவாக தான் போயிட்டே இருந்தார். பாபாட்ட இப்படி சொன்னோடனே வந்து எனக்கு ஒரு டச்சிங் கிடைச்சிது. இந்த டிரைவர் வந்து லேட்டாக லேட்டாக தான் வந்து போகிறாரு. லேட்டாக லேட்டாக போய் பத்து மணிக்கு போகிறதுக்கு பதிலாக பத்தே காலுக்கு வந்து அந்த ஸ்டேஷனுக்கு வந்து போச்சு. அதுக்கப்புறம் வந்து அங்கே போனோடனே தான் தெரிஞ்சுது அந்த ட்ரெயின் வந்து அரை மணி நேரம் வந்து லேட்டாக தான் வந்து வருது அப்படின்றது தெரிஞ்சுது. பாதி வந்து மனுஷ மனிதர்கள் வந்து செய்கிறது இல்லை, பாபா உடைய சகயோகம் தான் வந்து நமக்கு வந்து அங்கே கிடைக்குது. அப்போ யாருக்கு வந்து இந்த சகயோகம் என்பது கிடைக்குது? யார் வந்து பகவானுடைய ஸ்ரீமத்தை ஒவ்வொரு அடியிலும் வந்து பாலனை செய்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த சகயோகம் வந்து கிடைக்கின்றது. இப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு சகயோகம் கொடுப்பதற்கு பகவானே வந்து கட்டுப்பட்டிருக்கார். அப்புறம் இன்னொரு விஷய இன்னொரு விசேஷ அனுபவம், ஒரு பிரதர் வந்து பாபாவுடைய குழந்தை. அந்த சகோதரர் மதுபன் வர்றதுக்காக பாபாவை சந்திப்பதற்காக கிளம்புறார். அப்போ அவர் வந்து சென்ட்ரல்ல இருந்து கிளம்பணும். அவங்க பெஞ்சிட்டு வந்து சொல்றாரு, இந்த மாதிரி பெஞ்சி எனக்கு ட்ரெயின் இருக்கு, நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்குள்ள அவங்க வந்து என்ன சொல்றாங்க, வெளியில போய் ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து ஞானம் சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பெரிய சகோதரி சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக அவங்க ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவங்களுக்கு ஞானத்தை வந்து புரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து லேட்டாக வந்து கிளம்புறாரு அவரு. பெரிய ஊருன்றதுனால அங்கே வந்து டிராஃபிக் நிறையா இருக்கு இல்லையா, நின்று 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 வர வேண்டியதாக இருந்தது. அப்போ அவர் ரொம்ப வந்து பாபாட்ட வந்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் எப்போ வரைக்கும் ஸ்டேஷனுக்குள்ளே வந்து போகலையோ அது வரைக்கும் ட்ரெயின் வந்து போகக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றார். அப்படி பாபா கிட்ட வந்து உள்ளபூர்வமாக நினைக்கிறார். நினைச்சிட்டு சொல்றாரு, ட்ரெயின் வந்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. டிராஃபிக்கில் போனதுனால அதுக்கப்புறம் இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் வந்து வேறு லேட் ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா பதினஞ்சு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. ட்ரெயினும் வந்து கரெக்ட் டைமில் வந்து ஸ்டேஷனில் வந்து இருக்குது, கிளம்புறதுக்கும் தயாராக இருக்குது. ஆனால் அந்த ட்ரெயினுடைய டிரைவர் வந்து எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் வந்து நகல மாட்டேங்குது ட்ரெயின். எல்லாமே சரியாக இருக்குது, எல்லாத்தையும் செக் பண்ணுறாங்க, எல்லாமே வந்து சரியாக இருக்குது, எதுவும் வந்து ரிப்பேர்லாம் ஆகலை. ஆனால் ட்ரெயின் வந்து நகல மாட்டேங்குது. இந்த பிரதர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப ஈடுபாட்டோடு பாபாவை நினைவு செஞ்சுட்டு சொல்கிறாரு, எப்போ வரைக்கும் நான் ஸ்டேஷனுக்குள்ளே போகலையோ அது வரைக்கும் இந்த ட்ரெயின் வந்து நகலக்கூடாது, போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டே வர்றாரு பாபா கிட்ட. இந்த மாதிரி வர வழியில லேட்டாகி லேட்டாகி கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் வரைக்கும் லேட் ஆயிடுச்சு. இப்போ நாற்பது நிமிஷம் லேட்டாக வந்தார். நாற்பது நிமிஷம் லேட்டாக வந்தது வர்றது வரைக்கும் ட்ரெயின் வந்து அங்கே தான் இருந்தது. இவர் போய் ட்ரெயினில் வந்து உக்காந்த பிறகு தான் ட்ரெயின் வந்து என்ன ஆகுது, கிளம்புது. எப்போ நான் எப்போ நாம் வந்து பகவானை வந்து சாத்தியாக ஆகிட்டு ஆக்கிட்டு அவருடைய ஸ்ரீமத் படி நடக்கிறோம், என்னவாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அசம்பவமான காரியமாக இருந்தாலும் சரி, அது சம்பவமாக ஆயிடும். அதனால அவரை பகவானை வந்து சாத்தியாக ஆக்கிக்கிட்டு நடக்கிறோம் அப்படின்னா அடிக்க அடிக்கும் நமக்கு நன்மை என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இன்னொரு விசேஷமான விஷயத்தை பற்றி பாபா சொல்றார். பிராமணனாக ஆகிறோம், எந்த விசேஷத்தின் மூலமாக பிராமணனாக ஆகிறோம்? அப்போ இதுல வந்து ரெண்டு விஷயத்தை பத்தி சொல்றார். ஒன்று வந்து பியார், அன்பு. அன்பின் மூலமாக தான் நாம வந்து உருவாகிறோம். நீ நாமளே வந்து சென்டருக்கு போறோம் அப்படின்னா, முத முதல்ல ஞானம் கேட்க போறோம் அப்படின்னா, அந்த இருக்கக்கூடிய சகோதரிகள் எவ்வளோ அன்பா நம்ம நம்மக்கிட்ட நடந்துக்கிறாங்க, நம்மளை நம்மளை welcome பண்றாங்க, ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க, தோழி கொடுக்குறாங்க. அப்போ இந்த விவகாரத்துல அவங்களுடைய நடத்தைகள்ல தானே நம்ம வந்து இம்ப்ரெஸ் ஆகுறோம். அப்போ இந்த விஷயத்துல தான் அவங்க நாம நடந்துக்கிட்ட நம்மக்கிட்ட நடந்துக்கிட்ட விதத்துல தான் வந்து நாம என்ன ஆகுறோம், ஆகர்ஷணம் ஆகிறோம். பிறகுதான் வந்து ஞானம் கேட்குறோம். அந்த ஞானத்தின் மூலமாக நாம பிரபாவத்துல வந்து வர்றோம். யார் ஞானத்தினுடைய ஞானத்தினுடைய ஆதாரத்துல வந்து ஸ்ட்ராங்காக ஆகுறாங்களோ அவங்களுக்கு எந்த ஒரு விக்னங்களும் வராது, எந்த ஒரு ஏற்ற இறக்கங்களும் வந்து ஏற்படாது. மூன்றாவது விஷயத்தை பத்தி நான் சொல்றேன். அது வந்து நிச்சயம். அன்பு, ஞானம், அதுக்கப்புறம் நிச்சயம் வந்து ஏற்படுது அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு பரிஸ்திதி வந்தாலும், என்ன ஒரு தடங்கள் வந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காது. அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் தான் நிச்சய புத்தியுடையவங்களாக ஆகி கவலையற்ற மகாராஜாவாக ஆகி இந்த ஞானத்துல நடந்து கொண்டே இருப்பாங்க. அப்போ லேசான தன்மையை வந்து அவங்க அனுபவம் செய்வாங்க. இப்போ ஞானத்துல ஞானத்துக்கு நான் வந்தபோது ஃபரிதாபாத்தில் தான் வந்து நான் எனக்கு ஞானம் கிடைச்சது. சென்டர் வந்து ரொம்ப சின்னது தான். அப்போ அந்த சென்டரோட பெஞ்சி ஒரு இடத்துக்கு வந்து சேவைக்கு வந்து போக சொன்னாங்க. சித்திர பிரதர்ஷினி வந்து பண்ணணும் போக சொன்னாங்க. அங்கே போய் டென்ட் எல்லாம் வந்து போட்டு நீங்கள் வரவங்க போகிறவங்களுக்கெல்லாம் வந்து பட விளக்கம் வந்து சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது இவரும் வந்து எடுத்துகிட்டு போகிறாரு. எடுத்துகிட்டு போயிட்டு இந்த இந்த மாதிரி பட விளக்கம் சேவை வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. ரொம்ப நேரம் ஆயிடுது. நைட்டு கிட்டத்தட்ட வந்து அதெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு பதினொன்றரை ம- மணி வரைக்கும் வந்து ஆயிடுது. அப்போது அந்த பேஞ்சி வந்து எ- எதுவுமே வந்து கேட்கவே மாட்டாங்க. இப்படி வந்து எனக்கு வந்து ஒரு நாள் கூட வந்து சங்கல்பம் வந்து வந்ததே இல்லை. நாங்கள் காலையிலேருந்து நைட் வரைக்கும் இவ்வளோ வந்து சேவை செய்கிறோம், ஆனாலும் அந்த பேஞ்சி வந்து எதுவுமே வந்து நம்மளை கேட்கல அப்படின்ற ஒரு சங்கல்பமே வந்து வரல. ஆனால் என் கூட இருந்த ரெண்டு குமார்ஸுக்கு இப்படி ஒரு சங்கல்பம் வந்துருச்சு. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வந்து கடினமான சேவை வந்து செய்கிறோம், ஆனாலும் வந்து பேஞ்சி வந்து எதுவுமே ஒரு வார்த்தை கூட கூட கேட்கல. இதில் வந்து மனசு மனஸ்தாபம் ஏற்பட்டு அவங்க வந்து போய் வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பேரை கூட்டிட்டு திருப்பி வந்து ஞானத்துக்கு வந்து வர்றாரு. ஏன் அவர் போறாரு? ஏன் அவர் போனாரு? அவருக்குள்ள வந்து ஞானம் இருக்கு, அன்பு இருக்கு, ஆனாலும் நிச்சயம் வந்து இல்லை. இல்லாத காரணத்தினாலதான் அவர் வந்து போயிட்டாரு. ஃபவுண்டேஷன் வந்து அவருக்கு வந்து ஸ்ட்ராங்காக இல்லை, நிச்சயமும் வந்து ஸ்ட்ராங்காக இல்லை. இப்போ ஞானம் இருந்தது, அன்பு இருந்தது, அதை எடுத்துக்கிட்டு அந்த ஆத்மா என்ன ஆயிடுச்சு? போயிடுச்சு. இப்போ அன்பு இருக்கு, அன்பு இருக்குது, அதன் கூடவே வந்து ஞானத்தினுடைய ஃபவுண்டேஷனும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், இருக்கணும். அப்பதான் வந்து எந்த ஒரு பரிஸ்திதி வந்தாலும் நாம ஆடாம அசையாம வந்து இருக்க முடியும். லாஸ்டா வந்து பாபா சொல்றார். பாபா வந்து ஒவ்வொரு குழந்தைகளும் வந்து எப்படி வந்து பார்க்கணும்னு விரும்புறார். இல்லை நாலு விஷயத்த வந்து சொல்றார். இப்போ ஒவ்வொரு ஆத்மாக்களையும் எப்படி வந்து பாபா பார்க்கணுன்றாரு, பார்க்கணும்னு ஆசைப்படுறார். விசேஷ ஆத்மாக்களாக பார்க்கணும்னு ஆசைப்படுறார். இப்போ இப்போ நீங்க எல்லாரும் விசேஷ ஆத்மாக்கள் தானே அமர்ந்திருக்கிறீங்க. ரெண்டாவது சம்பூர்ண ஆத்மாக்களை பார்க்கணும்னு விரும்புறார். மூன்றாவது சம்பன்ன ஆத்மாக்களை பார்க்கணும்னு விரும்புறார். நாலாவது சமான ஆத்மாக்களை வந்து பார்க்க விரும்புகிறார். லாஸ்ட்ல நம்ம சில அனுபவங்களை வந்து செய்வோம். தன்னை தானே புரிஞ்சுக்கோங்க. நான் இந்த உலகத்தினுடைய ஹோலியஸ்ட் ஹையஸ்ட் சம்பூர்ண ஆத்மா. என்னை போல பாக்கியவான் இந்த உலகத்தில் யாருமே வந்து இல்லை. நான் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா. நான் மாஸ்டர் ஞான சூரியன் ஆத்மா. ஞான சூரியனிடமிருந்து ஞான பிரகாசத்தினுடைய கிரணங்களை எடுத்துக்கொண்டு முழு உலகத்தில் உள்ள ஆத்மாக்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். பாபா மூலமாக கொடுக்கப்பட்ட ஞான ரத்தினங்கள் மூலமாக நான் சம்பூர்ண ஆத்மாவாக ஆகின்றேன். நஷ்டமோகா அசிரீரி பண்ணுடைய அபியாசம், உப்ராம் ஸ்திதி, மேலும் பவித்ரதாவின் மூலமாக ஆத்மாவாகிய நான் சம்பூர்ணமாக ஆகின்றேன். அனைத்து குணங்கள் மற்றும் சக்திகளினால் சம்பன்னமாகி அநேக ஆத்மாக்களுக்கு பாபாவினுடைய சக்திகளை அனுபவம் செய்ய வைக்கின்றேன். அனைத்து தாரணைகளையும் வாழ்க்கையில் தாரணை செய்து பாப் சமான் ஆத்மாவாக ஆகின்றேன்.
அனுபவம் செய்யுங்க. பாபாவிடம் பாபாவுடைய மனம் என்ற சீட்டில் அமர்ந்திருக்கின்றேன். அந்த இடம் ஆத்மாவாகிய எனக்காக மட்டுமே. இந்த பாவனைகளை நிறைத்து கொள்ளுங்கள். இந்த முழு உலகத்திற்கும் நன்மை ஏற்படட்டும் என்று. அனைவருடைய வாழ்க்கையிலும் விக்னங்கள் மற்றும் துக்கங்கள் தூர விலகி போய்க்கொண்டே இருக்கின்றது. அனைவருக்குமே நன்மை ஏற்பட்டு துக்கம் தூர விலகி போய்க்கொண்டே இருக்கின்றது. அனைவருக்கும் பகவானுடைய அறிமுகத்தை வந்து கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். அதன் மூலமாக அவர்கள் ஆஸ்திக்கு அதிகாரிகளாக ஆகின்றார்கள். இந்த சுப பாவனை மற்றும் சுப காமனை மூலமாக முழு உலகத்துக்கும் நன்மை செய்து கொண்டே இருக்கின்றேன்.